வெற்றிமாறன் அவர்கள் இதுவரையில் இயக்கியிருக்கிற அனைத்து படங்களுமே மக்கள் செல்வாக்கோடு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. அந்த வரிசையில் இது ஒரு வெற்றிகரமான திரைப்படம். அதே வேளையில் இது பேசியிருக்கிற அரசியல் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டு தேர்தல் களத்தில் பங்கேற்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசுகிற அரசியல், அதே வேளையில் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை மறுத்து மக்களை அரசியல்படுத்தி புரட்சிகர ஜனநாயகத்தை வென்றெடுக்க வேண்டும் என்று பேசுகிற கம்யூனிஸ்ட் அரசியல் இன்னொன்று. கம்யூனிஸ்ட் கட்சிகளில் இரண்டு வகை உண்டு. இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கிற நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டு வெகு மக்களிடையே களப்பணி ஆற்றுகிற அரசியல் ஒன்று. நாடாளுமன்ற ஜனநாயகம் அடிப்படையில் ஒரு முதலாளித்துவ ஜனநாயகமாகவே இருக்கிறது என்கிற விமர்சனத்தோடு அதனை மறுதளித்து மக்களை அரசியல்படுத்தி அமைப்பாக்கி போர்க்குணம் மிக்கவர்களாக வளர்த்தெடுக்கக்கூடிய அரசியல் இன்றைக்கு இந்தியாவிலே மாவோயிஸ்ட் அரசியல் என்று அழைக்கப்படுகிற அரசியல். இந்த இரண்டாவது வகை அரசியலை பேசுகிற ஒரு நுட்பமான அரசியலை அல்லது கருத்தியலை விவாதிக்கிற ஒரு களமாகத்தான் விடுதலை பாகம் 2 அமைந்துள்ளது. அதிலும் தமிழ் சூழலுக்கு ஏற்ப தமிழ் தேசிய இன விடுதலைக்கான அரசியலை இங்கே முன்னெடுத்த போராளிகளை கருப்பொருளாக கொண்டு, அவர்களின் வாழ்வியலை கருப்பொருளாக கொண்டு இந்த திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கிறது. மாவோயிஸ்ட் அரசியல் அகில இந்திய அளவில் பேசும் அரசியலில் இருந்து சற்று மாறுபட்டு தமிழகத்தில் புலவர் கலியபெருமாள், தோழர் தமிழரசன் போன்றவர்கள் முன்னெடுத்த அரசியல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். தமிழ் தேசியம் என்பது வெறும் மொழி உணர்வு, இன உணர்வோடு தொடர்புடையது மட்டுமல்ல, அந்த வரம்புகளோடு நின்றுவிடக்கூடிய ஒன்றல்ல. அது இன்னும் விரிவானது, ஆழமானது, வலிவானது என்பதை இந்த திரைப்படத்தை பார்க்கிற ஒவ்வொரு இளைஞனும் புரிந்து கொள்ள முடியும்.
ஆதிக்கம், ஒடுக்குமுறை, சுரண்டல் இவைதான் பாட்டாளி வர்க்கத்தின் பகை சக்திகள். ஆதிக்கத்தை எந்த வடிவத்தில் இருந்தாலும் எதிர்க்க வேண்டும். ஒடுக்குமுறை எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதை எதிர்க்க வேண்டும். சுரண்டல் எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதனை எதிர்த்து போரிட வேண்டும் என்பதுதான் பாட்டாளி வர்க்க அரசியலின் அடிப்படை கருத்தியலாகும். அதனை மையப்படுத்தி.